ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விளாக் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. மலை ஏறி போய் நம்ம வந்து இன்றைக்கி முருகரை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் வந்து போகிறோம். நீங்களும் வந்து என் கூட வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து நீங்களும் வந்து முருகரோட தரிசனம் வந்து அருள் வந்து உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம வந்து இப்போ மலை ஏறி ஃபஸ்ட்டு விநாயகர், அதுக்கப்புறம் இடும்பன் சுவாமி இருக்கும். அதுக்கப்புறம் விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சுவாமியை வந்து கும்பிட்றதுக்காக போகிறோம். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன சுவாமிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அம்பாள் வந்து சுவாமி இருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருந்து பார்க்கும்போது இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் வியூஸ் எல்லாமே வந்து இது இவ்வளோ வீடுகள் வந்து இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பசேல்ன்ற கண்ணுக்கு இதமான ஒரு இது. இது பார்த்தீங்க அப்படின்னா கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய கொடிமரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் வந்து மதிய டைம் தான் வந்து நம்ம போயிருந்தோம். மதிய டைம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா பூஜை முடிஞ்சிருச்சு. இந்த டைம் பூஜை முடிஞ்சு நம்ம வந்து சுவாமியை வந்து சிறப்பாக பார்த்து கும்பிட்டு வந்தாச்சு. காலையில் டைம் போனோம் அப்படின்னா சிறப்பான பூஜை, அபிஷேகம், ஆராதனையோடு பார்த்துட்டு வரலாம். நம்ம போகிறது வந்து இந்த டைம் வந்து மதிய டைம் போனோம். மதியம் டைம் போனதால் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. தரிசனம் வந்து சிறப்பாக முடிஞ்சது. தரிசனத்தோடு சுவாமியை வந்து சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வந்து கோவிலை விட்டு வெளியே வந்தோம். இது பார்த்தீங்க அப்படின்னா கோவில் வந்து இறங்குற நடைன்னு சொல்லுவாங்க. ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த வழியாக தான் ஃபஸ்ட்டு காட்டின ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி வர்றது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா உச்சி பிள்ளையார்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வழியாக போனோம் அப்படின்னா சுனை இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சிறப்பான தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு அங்கே குரங்குகள் வந்து இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா அனுமானுக்கு வாழைப்பழமெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து அங்கே நம்ம போன டைம் மதியன்றனால அங்கே குரங்குகள்லாம் பார்க்க முடியலை. இதே மார்னிங் டைமாக இருந்துச்சு அப்படின்னா குரங்குகள்லாம் பார்த்துருக்கலாம். முடிஞ்சால் நாளைக்கு முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் இந்த வீக் போகிற வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து குரங்கு எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதாவது அனுமான் சுவாமிகளை எடுத்து நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணி விட்றேன், பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி தரிசனம்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய கொடிமரம் இதெல்லாம் வந்து தரிசனம் வந்து சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு மதிய டைம் ஒரு 2 o'clock 2 மணி ஆகிடுச்சு. சரி ஓகே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து கொடிமரத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடிமரத்தில் இதான் வந்து முருகருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொடிமரம். இங்கே வந்து முருகர் என்னவா இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவேலா வந்து காட்சி கொடுக்குறாரு. சரி, தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது கீழே வந்து நம்ம வந்து ஒரு பேக்கரிக்கு தான் வந்து போயிருந்தோம். அந்த பேக்கரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 டேஸ் தான் வந்து ஆயிருந்துச்சு. மெட்ராஸ் பேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பப்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜூஸ் வாங்கியிருந்தோம். டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது அதுக்கப்புறம் வந்து மில்கி மிஸ்ட்டு அதோட ஐஸ்கிரீம் வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் கூலிங் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் ரோல் வந்து வாங்கியிருந்தோம். நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா chicken கட்லெட்டு வாங்கினாங்க. என்னடா கோவிலுக்கு போயிட்டு chicken சாப்பிட்றாங்களா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. தரிசனம் வந்து சிறப்பாக முடிச்சாச்சு. சரி, ஓகே, இனிமேல் chicken சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி சாப்பிட்டாங்க. சரி, ஓகே, நாமளும் வந்து எல்லாம் திருப்தியாக சாமி கும்பிட்ட சந்தோஷத்தோடு வந்து வீடு திரும்பியாச்சு. அடுத்து ஒரு சூப்பரான விழாக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.